உங்கள் தோட்டத்திற்கு எப்படி சரியாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? வெறும் ஒரு வாளி தண்ணீர் ஊற்றுவது போல் எளிதென நினைக்கிறீர்களா? ஆனால் நான் சொன்னால் என்ன? பெரும்பாலான தோட்டக்காரர்கள் அவர்களுக்கே தெரியாமல் தங்கள் பயிர்களை மூழ்கடித்து விடுவார்கள் அல்லது தினமும் நீர் பாய்ச்சினாலும் கூட தாகத்தால் வாடச் செய்து விடுவார்கள். இன்று நாம் சேர்ந்து இந்த கோடைக்காலம் முழுமைக்குமான சரியான நீர்பாசன அட்டவணையை உருவாக்குவோம். மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கான நான்கு எளிய ஆனால் மிக முக்கியமான விதிகளைப் பற்றி பார்ப்போம். இந்த காணொளிக்கு பிறகு நீர் பாய்ச்சுவதில் உங்கள் அணுகுமுறை ஏன் சரியாக இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதற்கு எப்படி எளிதாக தீர்வு காண்பது என்பதையும் புரிந்து கொள்வீர்கள். நான் உறுதியளிக்கிறேன், இவை எவ்வளவு தர்க்க ரீதியானவை என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். தாவரங்களுக்கு தண்ணீர் அவசியம். இது ஒரு அடிப்படை உண்மை. ஆனால் வெறும் தண்ணீர் அல்ல, அவற்றுக்கு சரியான நேரத்தில், சரியான அளவில் மற்றும் மிக முக்கியமாக சரியான இடத்தில் தண்ணீர் தேவை. ரகசியம் தண்ணீர் பாய்ச்சுவதில் அல்ல, எப்படி பாய்ச்சுவது என்பதில்தான் இருக்கிறது. உங்கள் செடிகளின் வளர்ச்சிக்கும் வெளியிலுள்ள காலநிலைக்கும் ஏற்ப இந்த எப்படி என்பது மாதத்திற்கு மாதம் முற்றிலும் மாறுகிறது. நிறைய தண்ணீர் பாய்ச்சுங்கள் என்ற பொதுவான அறிவுரையை மறந்துவிடுங்கள். அது அப்படியல்ல. நமது நாட்காட்டியை திறப்போம். இந்த பருவத்தின் முதல் மென்மையான மாதமான மே மாதத்தை உற்று நோக்குவோம். கவனமும் எச்சரிக்கையுமே இந்த மாதத்திற்கான நமது முக்கிய வழிகாட்டி. உங்கள் தோட்டப் படுக்கைகளில் உள்ள தாவரங்களை சிறு குழந்தைகளாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் இப்பதான் நட்ட நாற்றுகளோ அல்லது மெதுவாக துளிர்த்த விதைகளோ, அவை இன்னும் மிகவும் பலவீனமானவை, எளிதில் பாதிக்கப்படக்கூடியவை. அவற்றின் வேர்கள் மண்ணின் மேற்பரப்பிற்கு அருகிலேயே இருக்கும். தண்டுப் பகுதிகள் தீக்குச்சிகளைப் போல மெல்லியதாகவும் உடையக்கூடியதாகவும் இருக்கும். அவை இப்போதுதான் புதிய இடத்திற்கும் திறந்த வெளிக்கும் பழகி வருகின்றன. ஒரு புதிய பள்ளிக்குச் செல்லும் முதல் வகுப்பு மாணவனுக்கு ஏற்படும் மிகப்பெரிய மன அழுத்தத்தைப் போலத்தான் இதுவும். மே மாதத்தில் நமது முக்கிய நோக்கம் அவற்றை வயிறு நிரம்பத் தண்ணீர் ஊற்றுவது மட்டுமல்ல, அவை மண்ணில் நன்கு வேரூன்ற உதவுவதுதான். அவை அமைதியாகப் பழகி பலமான வளர்ச்சி அடையத் தேவையான வசதியான சூழலை உருவாக்குவதே முக்கியம். இதில் தண்ணீர் பாய்ச்சுவது மிக முக்கியமான ஆனால் மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டிய பங்கு வகிக்கிறது. இங்குதான் முதல் மற்றும் மிகவும் பொதுவான தவறு நடக்குது. நம்ம ஆர்வமா குழாயை பிடிச்சு அதிக அழுத்தத்துல தண்ணீரை திறந்து தாராளமா செடிகளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறோம்னு நினைப்போம். ஆனா உண்மையில் என்ன நடக்குது தெரியுமா? அந்த சக்தி வாய்ந்த நீரோட்டம் மென்மையான நாற்றுகளை அடியோடு சாய்த்துவிடும். அது மேலடுக்கில் உள்ள மிகவும் வளமான மண்ணை அரித்து பாதுகாப்பு இல்லாத வேர்களை வெளிப்படுத்திவிடும். இது உதவியே இல்லை. மாறாக இது ஒரு சின்ன செடிக்கு ஏற்படும் இயற்கை சீற்றத்தைப் போன்றது. இரண்டாவது தவறு, போர்வெல் அல்லது குழாயிலிருந்து வரும் குளிர்ந்த நீரை அப்படியே பாய்ச்சுவதுதான்.
நாள் முழுவதும் இதமான மே மாதச் சூரிய ஒளியில் காய்ந்து கொண்டிருந்த ஒரு செடிக்கு சில்லென்ற நீர் பாய்ச்சல் ஒரு பெரிய அதிர்ச்சிதான். இதனால் வளர்ச்சி சார்ந்த அத்தனை செயல்பாடுகளும் நொடிப்பொழுதில் நின்றுவிடும். வேர்கள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை நிறுத்திவிடும். செடி செயலற்று போய்விடும். இப்படிச் செய்வதால் நாம் அதன் வளர்ச்சியை துரிதப்படுத்துவதற்கு பதிலாக பல நாட்களுக்கு அதை பின்னடைவுக்கு உள்ளாக்குகிறோம். அப்படியானால் சரியான முறை என்ன? மே மாதத்தில் குழாய் மூலம் நீர் பாய்ச்சுவதைப் பற்றி மறந்துவிடுங்கள். உங்கள் சிறந்த நண்பன் நுண் துளைகள் கொண்ட தெளிப்பான் பொருத்தப்பட்ட ஒரு சாதாரண வாளி, வாட்டரிங் can. இது மென்மையான, இதமான மழைத்துளி போன்ற உணர்வை உருவாக்கும். தோட்டத்தின் முழு பரப்பிலும் நீர் ஊற்றாமல் ஒவ்வொரு செடியின் வேர் பகுதியிலும் மட்டுமே கவனமாக ஊற்ற வேண்டும். குறிப்புடன் செய்ய வேண்டும். செடிக்குத் தேவையான தண்ணீர் முழுவதும் அதற்கே கிடைக்க வேண்டும், சுற்றியுள்ள களைகளுக்கு அல்ல. தண்ணீரை கண்டிப்பாக ஒரு நாள் முன்னரே சேகரித்து வைக்க வேண்டும். அதை ஒரு பெரிய பேரல் அல்லது வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நாள் முழுவதும் வெயிலில் சூடாக விடுங்கள். மிதமான இதமான தண்ணீர் செடிகளுக்கு மிகவும் நல்லது. முக்கியமாக அளவுக்கு அதிகமாக ஊற்றிவிடாதீர்கள். மண் ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஆழம் வரை ஈரமாக இருக்க வேண்டும். அது சேற்று நிலமாக மாறிவிடக்கூடாது. மே மாதப் பணிகள் முடிந்துவிட்டன. நம் குழந்தைச் செடிகள் வளர்ந்து வலுப்பெற்றுவிட்டன. ஜூன் மாதம் பிறக்கிறது. இங்கே நாம் நமது உத்தியை அடியோடு மாற்றுகிறோம். மே மாதத்தில் நாம் அக்கறையுள்ள செவிலியர்களாக இருந்தோம் என்றால், ஜூன் மாதத்தில் நாம் கராரான பயிற்சியாளர்களாக மாறுகிறோம். இந்த மாதத்தின் குறிக்கோள், வேர்களை வேலை செய்ய வையுங்கள். ஜூன் மாதத்தில் செடிகளின் வளர்ச்சி மிக தீவிரமாக இருக்கும். அவை இலைகளை பெருக்குகின்றன, பூக்கின்றன, முதல் பழங்களை தயாரிக்கின்றன. மே மாதத்தை விட அவற்றுக்கு அதிக நீர் மற்றும் ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. இந்த சமயத்தில் நீர் பாய்ச்சும் அளவையும் அடிக்கடி பாய்ச்சுவதையும் அதிகரிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் வரும். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சியவர்கள் இப்பொழுது தினசரி பாய்ச்சலாம் எனத் தோன்றும். இது நியாயமாக தோன்றுகிறதா? இல்லை, இது ஜூன் மாதத்தில் நீங்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு. இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாம் அடிக்கடி சிறிதளவு மட்டும், அதாவது மண்ணின் மேல் அடுக்கை மட்டும் ஈரப்படுத்தும் வகையில் நீர் பாய்ச்சினால் என்ன ஆகும்? நாம் செடிகளை சோம்பேறியாக்குகிறோம். அதன் வேர்கள் இப்படி நினைக்கும், நான் ஏன் ஆழமாக வளர வேண்டும்? எல்லா நீரும் இங்கேயே மேலே இருக்கிறதே, சிரமப்படத் தேவையில்லை. இதன் விளைவாக ஒரு பலவீனமான மேற்பரப்புக்கு அருகிலுள்ள சோம்பேறி வேர் அமைப்பு உருவாகிறது. அத்தகைய செடி உங்களை முழுமையாகச் சார்ந்திருக்கும். ஒரு வெப்பமான நாளில் ஒரு முறை தண்ணீர் விட மறந்துவிட்டால் அது உடனடியாக வாடிவிடும். மண்ணின் ஆழமான அடுக்குகளிலிருந்து ஈரப்பதத்தை பெற அதற்கு திறன் இருக்காது.
நீங்கள் விரும்பாமலேயே ஒரு சப்பானிச் செடியை வளர்த்து விட்டீர்கள். ஜூன் மாதத்தில் நம் இலக்கு இதற்கு நேர் எதிரானது. நாம் வேர்களை ஆழமாக வளரச் செய்ய வேண்டும், அதாவது அவற்றை கட்டாயப்படுத்த வேண்டும். வறட்சியின் போது உயிர் காக்கும் ஈரம் அங்கேதான், ஆழத்தில்தான் உள்ளது. வலிமையான ஆழமான வேர் அமைப்புதான் எந்த ஒரு தாவரத்தின் ஆரோக்கியத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் முக்கிய ஆதாரம். இதை எப்படி செய்வது? மிகவும் எளிது. நாம் அரிதான ஆனால் மிகவும் தாராளமான நீர்ப்பாசன முறைக்கு மாறுகிறோம். தினசரி குளியலை மறந்துவிடுங்கள். இப்போது நாம் ஐந்து ஏழு நாட்களுக்கு ஒரு முறை அல்லது வானிலை மற்றும் மண் வகையைப் பொறுத்து பத்து நாட்களுக்கு ஒரு முறை கூட நீர் பாய்ச்சுகிறோம். ஆனால் நீர் பாய்ச்சும் போது அதை முழுமையாகச் செய்ய வேண்டும். மே மாதத்தில் ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மட்டும் மண்ணை ஈரப்படுத்தியது போலன்றி இப்போது பதினைந்து இருபது, பெரிய செடிகளுக்கு முப்பது சென்டிமீட்டர் ஆழம் வரை மண்ணை ஈரப்படுத்துவதே நமது நோக்கம். நீங்கள் ஓட்டைகள் உள்ள ஒரு வாளியை மெதுவாக நிரப்புவதைப் போல கற்பனை செய்து பாருங்கள். தண்ணீர் மேற்பரப்பில் பரவாமல் மண்ணில் ஊறி உள்ளே செல்லும்படி நீர் ஊற்ற வேண்டும். ஒரே நேரத்தில் மொத்த நீரையும் பாய்ச்சாமல் பல தடவை கொஞ்சம் கொஞ்சமாக பாய்ச்சலாம். ஒரு செடிக்கு ஒரு சொம்பு நீர் ஊற்றி பதினைந்து நிமிஷம் அது உறிஞ்சப்படும் வரை காத்திருந்து பின்னர் இரண்டாவது சொம்பை ஊற்றவும். அல்லது குழாயை மண்ணில் வைத்து தண்ணீர் மெல்லிய மெதுவான நீரோட்டமாக சிறிது நேரம் ஓடவிடவும். நீங்கள் போதுமான அளவு நீர் பாய்ச்சினீர்களா என்பதை எப்படி சரிபார்க்கலாம்? ஒரு சவல் அல்லது குச்சியை எடுத்து செடிக்கு அருகில் மெதுவாக கிளறிப் பார்க்கவும். ஜூன் மாதப் பயிற்சிகளால் நம் செடிகள் பலமாகவும் தாங்கும் சக்தி கொண்டவையாகவும் வளர்ந்தன. ஆனால் இப்போது ஜூன் முடிந்து கோடையின் உச்சமான அதிக வெப்பம் தரும் உடல் உஷ்ணப்படுத்தும் ஜூலை மாதம் வந்துவிட்டது. சுட்டெரிக்கும் வெயில், காய்ந்த காற்று, வறண்ட மண். இப்போது நமது உத்திகள் மீண்டும் மாற வேண்டும். நாம் புத்திசாலித்தனமான பாதுகாப்பு முறைக்கு மாறுகிறோம். ஜூலை மாதத்திற்கான நமது மந்திரம் சூடான வானிலைக்கு எதிராக நுட்பமும் துல்லியமும். ஜூலையில் நமது முக்கிய போராட்டம் செடிகளின் வளர்ச்சிக்கல்ல, மாறாக அவை வறட்சியை தாங்கி உயிர் பிழைப்பதற்கும் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தான். நீர் ஆவியாதல் உச்சக்கட்டத்தை அடைகிறது. நாம் மிகுந்த சிரமப்பட்டு வேர்களுக்கு கொண்டு சேர்க்கும் நீர் செடிகள் உறிஞ்சுவதற்கு முன்பே ஆவியாகி விடுகிறது. இங்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்பதை விட எப்போது மற்றும் எப்படி தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்பதே முக்கிய கேள்வி. துரதிருஷ்டவசமாக பலர் செய்யும் ஜூலை மாதத்தின் மிக முக்கியமான தவறு பகல் நேர வெயிலின் உச்சியில் தண்ணீர் ஊற்றுவதுதான். செடிகளுக்கு சூடாக இருக்கும், அவற்றை புத்துணர்ச்சியாக்க வேண்டும் என்று நினைப்பது தர்க்க ரீதியாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது நாம் செய்யக்கூடிய மிகவும் தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஒன்றாகும். முதலாவதாக, சுட்டெரிக்கும் வெயிலில் இலைகளின் மீது படும் நீர்த்துளிகள் சிறிய உருப்பெருக்கி கண்ணாடிகள் போல, அதாவது லென்ஸ்கள் போல செயல்படுகின்றன.
இவை சூரிய கதிர்களை ஒருமுகப்படுத்தி கடுமையான தீக்காயங்களை ஏற்படுத்துகின்றன. இலைகள் அழகற்ற மஞ்சள் மற்றும் பழுப்பு நிறப் புள்ளிகளால் நிரம்புகின்றன. செடி பயனடைவது மட்டுமல்லாமல் கடுமையான சேதத்தையும் சந்திக்கிறது. இரண்டாவதாக, தண்ணீரின் பெரும் பகுதி இலக்கை அடைவதே இல்லை. நீங்கள் கடாய் போல சூடாக இருக்கும் மண்ணின் மீது தண்ணீரை ஊற்றுகிறீர்கள். அது உங்கள் கண் முன்னாலேயே ஆவியாகி நீராவி கூட்டத்தை உருவாக்குகிறது. இப்படி தண்ணீர் ஊற்றுவதன் பலன் பூஜ்ஜியத்திற்கு அருகில் உள்ளது. நீங்கள் தண்ணீரையும் சக்தியையும் நேரத்தையும் வீணடிக்கிறீர்கள். ஆனால் வேர்கள் வறண்டதாகவே இருக்கின்றன. இது ஓட்டை வாளியில் தண்ணீர் நிரப்ப முயற்சிப்பதற்கு சமம். அப்படியானால் எந்த நேரத்தை தேர்வு செய்வது? சிறந்த வழிகள் இரண்டு மட்டுமே, அதிகாலை அல்லது மாலை வேளை. அதிகாலையில், அதாவது சூரியன் முழு பலத்துடன் வருவதற்கு முன் சுமார் ஐந்து ஆறு மணி அளவில் தண்ணீர் ஊற்றுவது ஒரு சிறந்த வழி. இரவு முழுவதும் மண் குளிர்ந்து இருக்கும். இதனால் தண்ணீர் மெதுவாகவும் ஆழமாகவும் உறிஞ்சப்படும். ஆவியாவதால் ஏற்படும் இழப்புகள் இருக்காது. செடி நாள் முழுவதும் வெப்பத்தை தாங்க தேவையான ஈரப்பதத்தை பெற்று வெயிலை சமாளிக்கும். சூரியன் மறைந்த பிறகு வெப்பம் குறைந்ததும் மாலை வேளையில் தண்ணீர் ஊற்றுவதும் ஒரு சிறந்த உத்தி. இரவு முழுவதும் தண்ணீர் மண்ணில் முழுமையாக உறிஞ்சப்படும். இருப்பினும் இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். இலைகளின் மீது தண்ணீர் ஊற்றினால், பொதுவாக இது பரிந்துரைக்கப்படவில்லை, ஆனால் சில சமயங்களில் நடக்கும், அவை இரவு நேர குளிர்ச்சிக்கு முன் காயாமல் போகலாம். இலைகளில் நீண்ட நேரம் ஈரப்பதம் இருப்பது இரவு நேர குளிர்ச்சியுடன் இணைந்து பூஞ்சை நோய்களான பைட்டோப்தோரா அல்லது மாவுப்பூச்சி போன்றவற்றுக்கு சிறந்த சூழலை உருவாக்குகிறது. கோடை காலத்தின் இறுதி அத்தியாயத்தை, ஆகஸ்ட் மாதத்தை நாம் எட்டிவிட்டோம். ஜூலை மாதத்தின் கடுமையான வெப்பம் நீங்கிவிட்டது. செடிகள் புத்துணர்ச்சியுடன் இருக்கின்றன. மிக முக்கியமாக அவற்றில் காய்கள் நிறைந்திருக்க கனிகள் பழுக்கத் தொடங்கியுள்ளன. சாதாரணமாக பார்த்தால் இவற்றுக்கு இப்போது அதிகபட்ச நீர் தேவைப்படும் நேரம் எனத் தோன்றும். பெரிய சதைப்பற்றுள்ள தக்காளிகள், மிளகாய்கள், கத்திரிக்காய்களை உருவாக்க அதிக நீர் அவசியம் என பலர் நினைப்பார்கள். அதனால்தான் பல தோட்ட ஆர்வலர்கள் ஜூலை மாதத்தைப் போலவே அதிக அளவிலும் தொடர்ந்து நீர் பாய்ச்சுகிறார்கள். ஆனால் இந்த இடத்தில்தான் கோடை காலத்தின் கடைசி மிக தந்திரமான ஒரு பொறி காத்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தின் தாரக மந்திரம் இதுதான்: குறைவானது சிறந்தது. இது முரண்பாடாக தோன்றுகிறதல்லவா? நீர் பாசனத்தை குறைப்பது எப்படி மகசூலை அதிகரிக்கும்? ஆனால் இதில்தான் தோட்டக்கலையின் உன்னத ரகசியம் அடங்கியிருக்கிறது. பல பயிர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்பது அவர்களுக்கு சிறிய கட்டுப்படுத்தப்பட்ட நீர் பற்றாக்குறையை வேண்டுமென்றே உருவாக்க வேண்டிய நேரம். மிகவும் பிரபலமான காய்கறிகளின் உதாரணங்களுடன் இதை விளங்கிக் கொள்வோம். தக்காளியை எடுத்துக்கொள்வோம். பழங்கள் பழுக்கும் காலத்தில் தொடர்ந்து அதிக நீர் பாய்ச்சினால் நாம் என்ன பெறுவோம்?
பழங்கள் மிக வேகமாக வளரும், பெரிதாக மாறும். ஆனால் நீர்த்தன்மையுடையதாகவும் சுவையற்றதாகவும் இருக்கும். அதன் சதைப்பற்று மென்மையாகவும் தோல் மெல்லியதாகவும் இருக்கும். இத்தகைய தக்காளி செடியிலேயே எளிதில் வெடித்துவிடும், நீண்ட நாட்கள் சேமிக்க முடியாது, மேலும் சுவையிலும் திருப்தி அளிக்காது. இது சுவையற்ற நீர்த்தன்மை கொண்ட தக்காளியாகவே இருக்கும். இப்போது நாம் நீர் பாசனத்தை குறைப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். செடி இப்படி உணரும்: நீர் குறைந்து வருகிறது, பழங்களை விரைவாகவும் முழுமையாகவும் பக்குவப்படுத்த வேண்டும். அது பழங்களுக்கு வெறும் நீரை அனுப்புவதற்கு பதிலாக அவற்றில் சர்க்கரைகள், அமிலங்கள், நறுமணச் சேர்மங்கள் போன்ற உலர்ந்த பொருட்களை சேமிக்கத் தொடங்குகிறது. அதாவது ஒரு உண்மையான வீட்டிலேயே விளைந்த தக்காளியின் தனித்துவமான சுவையையும் மணத்தையும் உருவாக்குபவை இவைதான். பழங்கள் கெட்டியாகவும் சதைப்பற்றுடனும் மிகவும் இனிமையாகவும் மாறும். அவற்றின் தோல் உறுதியாகிறது, வெடிப்பது நின்றுவிடும், மேலும் மிகச் சிறப்பாக சேமிக்கப்படும். நீர் பாசனத்தை குறைப்பதன் மூலம் நாம் மகசூலின் தரத்தை பல மடங்கு உயர்த்துகிறோம். மிளகாய் மற்றும் கத்திரிக்காய்க்கும் இது பொருந்தும். சிறிய நீர் பற்றாக்குறை அவற்றின் சுவையை மிகவும் அடர்த்தியாகவும் செறிவூட்டப்பட்டதாகவும் ஆக்குகிறது. வெங்காயம் மற்றும் பூண்டு பற்றி என்ன? ஆகஸ்ட் மாதத்தில் அவற்றுக்கு நீர் பாசனத்தை நிறுத்துவது ஒரு அத்தியாவசிய தேவை. பொதுவாக இவை ஜூலை மாத இறுதியில் அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் அறுவடை செய்யப்படுகின்றன. ஆகவே எதிர்பார்க்கப்படும் அறுவடைக்கு இரண்டு மூணு வாரங்களுக்கு முன்னதாக நீர் பாசனத்தை முழுமையாக நிறுத்த வேண்டும். இது வெங்காயக் கிழங்குக்கு ஒரு சமிக்ஞை. குளிர்காலத்திற்கு தயாராக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது வளர்வதை நிறுத்தி அடர்த்தியான உலர்ந்த மேலோடுகளை உருவாக்கத் தொடங்குகிறது. இந்த மேலோடுகள்தான் சேமிப்பின் போது அதை அழுகாமல் பாதுகாக்கும். இப்போது நாம் மிக முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கிறோம். நீர் பாய்ச்சும் உங்கள் அணுகுமுறையை நிரந்தரமாக மாற்றப்போகும் அந்த முக்கிய சிந்தனை இதுதான். மே மாத மென்மை, ஜூன் மாத ஆழம், ஜூலை மாத நுட்பம், ஆகஸ்ட் மாத மிதமான நீர்பாசனம். இந்த நான்கு விதிகளும் ஒரே ஒரு இலக்கை நோக்கியே செயல்படுகின்றன. நாம் செடிகளுக்கு வெறும் தண்ணீர் கொடுப்பதில்லை. நாம் அவற்றை வலுப்படுத்துகிறோம், பயிற்சி அளிக்கிறோம். சரியான முறையில் நீர் பாய்ச்சுவதன் மூலம் வேர்கள் நிலத்தினுள் ஆழமாக ஊடுருவச் செய்கிறோம். இதன் மூலம் ஒரு சிறிய வறட்சியையும் தாங்கி தனக்குத் தேவையான ஈரப்பதத்தை தானே தேடிக்கொள்ளக்கூடிய வலுவான சுதந்திரமான செடியை உருவாக்குகிறோம். ஆனால் மேலோட்டமான அடிக்கடி நீர் பாய்ச்சுவது சோம்பேறியான மேலோட்டமான வேர்களைக் கொண்ட ஒரு சார்பு செடியை உருவாக்குகிறது. இது முதல் கடுமையான சோதனையிலேயே அழிந்துவிடும். ஒரு புதிய கண்ணோட்டம் இல்லையா? நீங்கள் வெறும் ஒரு தோட்டக்காரர் மட்டுமல்ல, உங்கள் செடிகளுக்கு நீங்கள் ஒரு பயிற்சியாளர். ஆகஸ்ட் மாதத்தில் நீர் பாய்ச்சுவதை குறைப்பது தக்காளி பழங்களை இன்னும் சுவையாக்குகிறது. இது ஒரு முரண்பாடு அல்ல.
இது வேளாண் தொழில்நுட்பத்தின் மிக உயர்ந்த அணுகுமுறை. இப்போது உங்களுக்கும் இது சாத்தியமாகும். ஆகவே சுருக்கமாகச் சொல்வதென்றால், மே மாதம் மென்மையாகவும் வேர் பகுதியிலும் நீர் பாய்ச்சுங்கள். ஜூன் மாதம் அரிதாக, ஆனால் ஆழமாக. ஜூலை மாதம் காலை அல்லது மாலை வேளைகளில் மட்டும். ஆகஸ்ட் மாதம் தரமான விளைச்சலுக்காக நீர் பாசனத்தை குறைக்கவும். ஆரோக்கியமான தோட்டத்திற்கும் சிறந்த அறுவடைக்கும் இவை நான்கு எளிய வழிமுறைகள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இதில் புதிய மற்றும் பயனுள்ள தகவல்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருந்தால் தயவுசெய்து லைக் செய்யுங்கள் மற்றும் எங்களின் மற்ற தோட்ட ரகசியங்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. கோடைகால நீர் பாசனத்தில் உங்களிடம் உள்ள தனிப்பட்ட நுட்பங்கள் என்ன? அல்லது இங்கு விவரிக்கப்பட்ட தவறுகளில் நீங்கள் உங்களை அடையாளம் கண்டு கொண்டீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டுகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் விவாதிப்போம்.